மலையாள மொழி. மலையாளம் என்பது அடிப்படையில் தமிழ். இன்று அது வேறு திரிந்து வேற்று ஒரு மொழியாக காட்டப்படுகிறது. இருப்பினும் அடிப்படையில் மலையாளம் என்பது தமிழ். தமிழ்நாட்டில் ஐநூறு அறநூறு ஆண்டு காலமாக அந்நிய படையெடுப்புகள் நிகழ்ந்தது. அதனால் அந்நியர்களின் ஆட்சி, அவர்கள் தங்கள் மொழி பேசும் மக்களை ஏராளமாக ஐநூறு ஆண்டுகளில் குடியேற்றினார்கள். ஒன்று ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஐநூறு ஆண்டுகளாக. அவர்களின் மொழியும் தமிழ் மொழியோடு கலப்பு ஏற்பட்டு ஒரு வட்டார வழக்குகள் உருவாவது இயல்பு. அவ்வாறு தான் அதுவும் ஒரு தமிழின் ஒரு வட்டார வழக்கு என்று கூட கருதலாம். இப்போ மலையாள இலக்கிய வரலாற்றை எழுதியிருக்கும் அவர்கள் அவர்களுடைய அந்த இலக்கிய வரலாற்றில் நிறைய கூற்றுகளை கூறியிருப்பார்கள். தமிழர்கள் அதை கற்கும் பொழுது மிகுந்த வியப்பாக இருக்கும். அவ்வாறான ஒரு கூற்றுகளில் மூன்று பழமொழிகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அந்த மலையாள இலக்கிய வரலாற்றை எழுதியிருக்கக்கூடிய அந்த இலக்கிய ஆசிரியர் குறிப்பிடுகின்றார், இந்த பழமொழிகள் தமிழோடும் அதாவது வடமொழி சம்ஸ்கிருதத்தோடும் தொடர்பற்ற தனி மொழி என்கிறார். அது என்ன பழமொழிகள்னு பார்க்கலாமா? முதலாவது, அக்கறை நிற்கும் போல் இக்கரை பச்சை. அக்கறைக்கு இக்கரை பச்சை. இது அந்த மொழியிலே கூறினாலும் உங்களுக்கு பொருள் விளங்கும். அக்கறை நிற்கும் போல் இக்கரை பச்சை. அக்கறையிலிருந்து நின்று பார்க்கும் பொழுது இந்த கரை பச்சையாக தான் இருக்கும். எனக்கு இதை படிக்கும் பொழுது எளிமையாக விளங்கியது. உங்களுக்கு இது எளிமையாக விளங்குதான்னு பாருங்க. இரண்டாவது, அரசன் சத்தால் படை இல்லை. அரசன் செத்துட்டா படை இல்லை. ஆமா, எளிமையான தமிழில் தான் இருக்கு. அரசன் சத்தால் படை இல்லை. இதுல வடமொழி இல்லை, ஆனால் தமிழோடு இருக்கிறது. ஒரு வட்டார வழக்கு தமிழ் என்று கூட கருதலாம். மூன்றாவது பழமொழி, பின்னாலே வந்தவன் முன்னாலே போய். இந்த தமிழுக்கும் அந்த இன்றைய கூறக்கூடிய அந்த மலையாளத்துக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. பின்னாலே வந்தவன் முன்னாலே போய், எளிமையான தமிழில் தான் இருக்கு. ஆனால் இது அந்த மலையாள இலக்கிய வரலாற்றில் அந்த ஆசிரியர் குறிப்பிடுகின்றார், இந்த பழமொழிகள் தமிழோடும் வடமொழியோடும் தொடர்பற்றவை என்கிறார். வடமொழியோடு தொடர்பற்றவை, ஆனால் தமிழோடு நூறு விழுக்காடு தொடர்புடையது. வியப்பா இருக்குது இப்படி கற்கும் பொழுது. இன்னும் நிறைய பேசலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்காக.